வணக்கம். வசியின் வாசிப்புகளில் சிவகாமியின் சபதம் இரண்டாம் பாகம் காஞ்சி முற்றுகை, அத்தியாயம் 19. வந்தான் குண்டோதரன். படைகளின் முழக்கத்தை கேட்டதும் சற்று பின்னால் வந்து கொண்டிருந்த ஆயனரும் புத்த பிட்சுவும் வேகமாக நடந்து வண்டியை நெருங்கி வந்தார்கள். முன்னணி படை கண்ணுக்கு தெரிந்ததும் வண்டி சாலையில் ஒதுக்குப்புறமாக நின்றது. சிவகாமியும் அத்தையும் வண்டியிலிருந்து இறங்கி நின்று கொண்டார்கள். படை வரும் முழக்கம் அத்தையின் காதில் விழாதபடியால் மற்றவர்களைப் போல அவளிடம் பரபரப்பு இல்லை. புத்த பிட்சு சாலை ஓரத்து மரத்தின் பின்னால் தெரிந்தும் தெரியாததுமாக நின்று கொண்டார். அவர் ராஜவம்சத்தினரை கண்ணாலும் பார்ப்பதில்லை என்பது போன்ற விரதங்கள் கொண்டவர் என்பது தெரியுமாதலால் அவர் மறைந்து நிற்பது பற்றி மற்றவர்களுக்கு வியப்பு ஏற்படவில்லை. ஆனால் எல்லோருக்கும் மனம் ஒருவாறு கலக்கமடைந்து தான் இருந்தது. வருகிறது என்ன படை? எங்கே போகிறது? எதற்காக? தெற்கே இருந்து வருகிறபடியால் அது வாதாபி படையல்ல என்பது நிச்சயம். பின்னே யாருடைய படை? காஞ்சியிலிருந்து கிளம்பி வருகிற வழியில் நம் பிரயாணிகள் பெரும்பாலும் யுத்த போக்கை பற்றியும் யுத்த முடிவு என்னாகும் என்பதை பற்றியும் பேசிக்கொண்டு வந்தார்கள். யுத்தத்தை நினைவூட்டும் காட்சிகளே எங்கெங்கும் தோன்றி வந்தன. சாலையில் ஜன நடமாட்டம் அதிகமாக இருந்தது. எல்லோரும் தெற்கு நோக்கி போகிறவர்களாகவே இருந்தார்கள். அநேகமாக அவர்கள் அனைவரும் காஞ்சி நகரில் இருந்தும் காஞ்சிக்கு சுற்றிலும் உள்ள கிராமங்களில் இருந்தும் யுத்த நிலைமையை முன்னிட்டு புறப்பட்டவர்கள். அப்படி புறப்பட்டு வந்தவர்களிலே ஸ்திரீகள், குழந்தைகள், வயோதிகர்கள், ஆண்டி பரதேசிகள், கூணர், குருடர், கபாலிகர் முதலியோர் அதிகமாக காணப்பட்டார்கள். முக்கியமாக கபாலிகர்கள் வழியெல்லாம் பல்லவராஜ குலத்தை சபித்துக் கொண்டு போனார்கள். காஞ்சி நகரில் கள்ளுக்கடைகளை மூடி தங்களை நகரை விட்டு துரத்திய குமார சக்கரவர்த்தியின் பேரில் அவர்கள் தங்களுடைய சாபங்களுக்குள்ளே மிக கடுமையான சாபங்களை பொழிந்து கொண்டு போனார்கள். நாரதமர்களே ஆமா அதமனான மாமல்ல நரசிம்மன் என்னும் சண்டாளனை ரணபத்திர காளிக்கு பலி கொடுத்து தாங்கள் மதுவானம் செய்யும் மாட்டு கொம்பிலே அவனுடைய ரத்தத்தை ஏந்தி குடித்து தங்களுடைய பயங்கரமான மரண தாகத்தை தணித்து கொள்ளப் போவதாக அவர்களில் பலர் சத்தம் போட்டு சபதம் செய்தார்கள். இன்னும் சிலர் மாமல்ல நரசிம்மனையும் தளபதி பரஞ்சோதியையும் சேர்த்து கட்டி மயான ருத்ரனுக்கு பிரீத்தியாக உயிரோடு கொளுத்தி அவர்களுடைய எலும்பு சாம்பலை தங்கள் உடம்பெல்லாம் பூசிக்கொண்டு உஷ்ணம் தணியப் போவதாக சபதம் செய்தார்கள். இந்த சாபங்கள் சபதங்கள் எல்லாம் பிராகிருத பாஷையிலும் வேறு கலப்பு மொழிகளிலும் செய்யப்பட்டதானது. அந்த கபாலிகர்களின் வடதேசத்தில் இருந்தும் மேற்கு பிராந்தியத்தில் இருந்தும் வந்தவர்கள் என்பதை தெரியப்படுத்தியது. சிவகாமிக்கு ஆங்காங்கு வண்டியில் பிரயாணம் செய்தபடியாலும் அவளுடைய உள்ளம் வேறு வேறு உலகங்களில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தபடியாலும் அவளுடைய காதில் அந்த பயங்கர சாபங்கள் ஒன்றும் விழவில்லை.
ஆனால் ஆயனருடைய காதில் அவையெல்லாம் கர்ண கடூரமாக விழுந்தன. அவற்றை கேட்க சகிக்காமல் அவர் காதை பொத்திக் கொண்டார். புத்த பிச்சுவின் செவிகளுக்கு மட்டும் அந்த சாபங்கள் எவ்வித அருவருப்பையும் அளித்ததாக தெரியவில்லை. அதற்கு மாறாக அவருடைய முகத்தின் கொடூரத்தை இன்னும் கொடூரமாக்கிக் கொண்டு சில சமயம் புன்னகை தோன்றியது. பிச்சு ஒரு தடவை கபாலிகர் கூட்டத்தில் புகுந்து பேசிக் கொண்டிருந்து விட்டு வெளிவந்து ஆயனாரை அணுகியதும், ஆயனரே, எப்போதாவது நான் புத்த சமயத்தை துறந்து சைவனாகும் பட்சத்தில் கபாலிகத்திலேயே சேர்வேன் என்றார். இதை கேட்டு ஆச்சரியமடைந்த ஆயனார், சுவாமி, அத்தகைய எண்ணம் தங்களுக்கு ஏன் வர வேண்டும்? புத்த சமயத்தின் மீது தங்களுக்கு என்ன கோபம்? யுத்தங்களினால் ஏற்படும் சங்கடங்களையும் துன்பங்களையும் பார்க்க பார்க்க புத்த பகவான் காட்டிய அகிம்சா மார்க்கமே உத்தமமான மார்க்கம் என்றல்லவா எனக்கே இப்போது தோன்றி வருகிறது என்றார். அதனாலே தான் நானும் சொல்லுகிறேன், நீங்கள் கால சம்ஹார மூர்த்தியை கைவிட்டு புத்த பகவானை அடைவதாக இருந்தால் அதற்கு பிரதியாக காபால ருத்ரமூர்த்திக்கும் ஒரு அடியார் வேண்டுமல்லவா என்று நாகநந்தி கூறியது ஆயனாருக்கு மேலும் மனக்குழப்பத்தை உண்டாக்கிற்று. சாலைகளில் அபூர்வமாக தெற்கே இருந்து வரும் பிராணிகள் சிலர் காணப்பட்ட போது அவர்களை காஞ்சிக்கு பக்கம் இருந்து வருகிறவர்கள் நிறுத்தி தெற்கே என்ன விசேஷம் என்று கேட்டார்கள். அவர்கள் மறுமொழி சொல்லிவிட்டு காஞ்சி நிலைமையை பற்றி விசாரிப்பார்கள். இத்தகைய பேச்சுக்களை எல்லாம் நாகநந்தி ஆங்காங்கு நின்று வெகு சுவராசியமாக கவனிப்பார். இப்படி ஒரு தடவை கூட்டத்தில் நின்று பேச்சு கேட்ட பிறகு நாகநந்தி ஆயனார் சிவகாமி இருவர் காதிலும் விழும்படியாக, நாம் ஒன்று நினைக்க யுத்ததேவன் வேறொன்று நினைக்கிறான் போலல்லவா தோன்றுகிறது. உத்தேசித்தபடி நமது பிரயாணம் நடைபெறாது போலிருக்கிறதே என்றார். அப்படியா? புத்ததேவர் என்ன கருணை செய்கிறார்? அவருடைய திருவுள்ளம் என்ன என்றார் ஆயனார். அத்தையைப் போல் அப்பாவுக்கும் காது மந்தமாகி வருகிறது என்று கூறி சிவகாமி புன்னகை புரிந்தாள். அந்த நகைச்சுவையை அனுபவித்த நாகநந்தி செவிடருடன் பேசுவது போன்ற உரத்த குரலில், ஆயனரே, நான் புத்த தேவரை சொல்லவில்லை, யுத்த தேவனை சொல்கிறேன் என்றார். அப்படியா? யுத்ததேவன் என்ன சொல்கிறார்? நம்மை வழிமறிக்கப் போகிறாரா? அப்படித்தான் என்று சொன்ன நாகநந்தி மறுபடியும் மெல்லிய குரலில் கூறினார். பல்லவ ராஜ்யத்துக்கு எதிர்பாராத ஆபத்துக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. மேற்கே இருந்து கங்க நாட்டு சைன்யம் படையெடுத்து வந்து எல்லைப்புறத்தில் நிற்கிறதாம். தெற்கே பாண்டிய மன்னர் பெரும்படை திரட்டி கொண்டு வருகிறாராம். பாண்டிய சைன்யம் கிழக்கு சோழ நாட்டு எல்லைக்கே வந்துவிட்டதாம். வடதிசையிலிருந்து வரும் வாதாபி சைன்யத்தை பற்றித்தான் உங்களுக்கே தெரியும். பல்லவ சைன்யம் தப்பி பிழைப்பதற்கு இன்னும் ஒரே திசைதான் பாக்கி இருக்கிறது. எந்த திசையை சொல்லுகிறீர்கள் என்று ஆயனர் கேட்டார். கிழக்கு திசையைத்தான் சொல்லுகிறேன். கிழக்கே சமுத்திரராஜனிடம் வேணுமானால் மகேந்திர பல்லவர் அடைக்கலம் புகலாம். சமுத்திரத்தில் விழுந்து சாகலாம் என்கிறீர்களா? அடிகளே, உங்களுடைய இருதயம் இப்படி ஈரப்பசையே இல்லாத பாலைவனமாக எப்போது ஆயிற்று என்று ஆயனார் கோபக்குரலில் கூறினார். ஓ மகாஸ்தபதியே, என்னை அவ்வளவு நீச குணமுள்ளவன் என்று ஏன் தாங்கள் கருத வேண்டும்? பல்லவ குலம் கடல் தந்த குழந்தையிலிருந்து தோன்றியதாயிற்றே. இப்போது அந்த வம்சத்துக்கு ஆபத்து வந்திருக்கும் சமயத்தில் அந்த கடல் அடைக்கலம் தராதா என்று சொன்னேன். கடலில் அடைக்கலம் என்றால் கடலில் முழுகிவிடுதல் என்று பொருளா? கப்பல் ஏறி இலங்கைக்கு போய் தப்பலாம் அல்லவா? ஆனால் அதற்கும் ஒரு ஆபத்து இருக்கிறது. இலங்கையில் இப்போதுள்ள அரசன் மகேந்திர பல்லவரின் அருமை சிநேகிதன்தான். ஆனால் அவனை இலங்கை சிம்மாசனத்திலிருந்து தள்ளிவிட ஒரு பெரும் கலகம் அங்கே நடக்கிறதாம். பாவம், பல்லவர்களுக்கு வந்திருக்கும் கஷ்டகாலம் அவர்களுடைய சிநேகிதர்களை கூட பீடிக்கிறதே என்று கூறிவிட்டு புத்த பிட்சு ஒரு கோரச் சிரிப்பு சிரித்தார். ஆயனார் அப்போதும் விட்டு கொடுக்காமல், எதற்காக மகேந்திர பல்லவர் இலங்கைக்கு ஓட வேண்டும்? காஞ்சி கோட்டை இருக்கிறதல்லவா என்றார். ஆமாம், காஞ்சி கோட்டை இருக்கிறது. அதில் 8 மாதத்திற்கு முன்பு பயங்கொள்ளி பல்லவன் ஒளிந்து கொண்டது போல் இப்போது அவனுடைய தந்தையும் ஒளிந்து கொள்ளலாம். வாதாபி படை வழி தங்காமல் வந்திருந்தால் கோட்டை ஒரு நொடியில் தகர்ந்து போயிருக்கும். இப்போது கோட்டை பலப்பட்டு விட்டது. ஆகையால் சில காலம் கோட்டைக்குள் பத்திரமாக இருக்கலாம். வாதாபி படை 6 மாதமாக வடபெண்ணை கரையில் என்ன செய்து கொண்டிருந்தது என்று தான் தெரியவில்லை என்றார் புத்த பிட்சு. இந்த வார்த்தைகள் எல்லாம் சிவகாமியின் செவிகளில் புண்ணில் கோலிடுவது போல விழுந்தன. கடவுளே, நாக்கிலே விஷமுள்ள இந்த நாகநந்தியின் கர்வத்தை அடக்கமாட்டாயா என்று வேண்டிக் கொண்டாள். புத்த பிட்சுவின் விஷயத்தில் சிவகாமியின் மனநிலை சஞ்சலம் உள்ளதாக இருந்தது. அவரிடம் காரணமில்லாத அருவருப்பும் இன்னதென்று தெரியாத பயமும் அவள் மனதில் ஆழத்தில் குடிகொண்டிருந்தன. மாமல்லரை பற்றி அவர் கூறிய செய்திகளை கேட்ட பின் அவரிடம் அவளுடைய அருவருப்பு அதிகமாயிற்று. இன்னொரு பக்கம் புத்த பிட்சுவின் விசாலமான உலக அனுபவமும் ஆழ்ந்த கலைஞானமும் அவரிடம் அவளுக்கு பக்தியையும் மரியாதையையும் உண்டு பண்ணி இருந்தன. மேலும் தூர தூர தேசங்களெல்லாம் சென்று அங்கங்கே மகாசபைகளில் நாட்டியமாடி பரதகண்டத்தின் ஒப்பற்ற நடனராணி என்ற பெயரும் புகழும் பெறுவது பற்றி புத்தபிச்சு அடிக்கடி கூறி அவளுடைய உள்ளத்தில் திக்விஜய கனவுகளை உண்டு பண்ணியிருந்தார். அதெல்லாம் அவருடைய உதவினாலேத்தானே சாத்தியமாக கூடும் என்பதும் உலகமறியாத சாதுவான தன் தந்தையினால் ஆகாது என்பதும் அவளுக்கு தெரிந்திருந்தன. எனவே புத்த பிச்சுவிடம் தன் மனதில் குடிகொண்டிருந்த அருவருப்பை போக்கிக் கொண்டு அவரிடம் சிநேக பாவத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று அவள் முடிவு செய்திருந்தாள். ஆனாலும் புத்த பிச்சு பல்லவ குலத்தை பற்றியும் மாமல்லரை பற்றியும் அடிக்கடி கூறிய வசைமொழிகள் அவளுடைய சிநேக முயற்சிக்கு குறுக்கே நின்று அருவருப்பை வளர்த்து வந்தன. வாதாபி படை வடபெண்ணை கரையில் 6 மாதமாக இருந்தது பற்றி புத்த பிச்சு குறிப்பிட்டதும் சிவகாமி ஆத்திரமான குரலில், சுவாமி, வடவெண்ணைக்கு போய் வாதாபி படையை நீங்களே கையை பிடித்து அழைத்து கொண்டு வந்து விடுவீர்கள் போலிருக்கிறதே. பல்லவ குலத்தின் மேல் உங்களுக்கு என்ன அவ்வளவு கோபம் என்று கேட்டாள். பிச்சு சாந்தமான குரலில், பல்லவ குலத்தின் மேல் எனக்கு என்னத்திற்கம்மா கோபம்? அவர்களுடைய கையாலாகத்தினால்தான் இப்போது நாம் நினைத்து வந்தபடி பிரயாணம் செய்யாம முடிக்காமல் இருக்கிறதே என்று தான் வருத்தமாக இருக்கிறது.
சிதம்பரத்துக்கு போய் அங்கிருந்து கீழே சோழ நாட்டு ஸ்தலங்களை தரிசனம் செய்து கொண்டு நாகப்பட்டினத்தில் நடக்கப் போகும் மகாபுத்த சங்கத்துக்கு உங்களை அழைத்து போவதாக சொன்னேன் அல்லவா? இப்போது பாண்டிய சைன்யம் கீழே சோழ நாட்டில் படையெடுத்து வருவதாக தெரிகிறது. இப்படிப்பட்ட சமயத்தில் நாம் சோழ நாட்டுக்கு போவது உசிதமா என்று தான் யோசிக்கிறேன் என்று கூறினார். பின்னே நாம் என்னத்தான் செய்யலாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று ஆயனார் கேட்டார். கெடில நதிக்கரையில் ஒரு அமைதியான இடம் இருக்கிறது. தங்களுடைய சிற்ப வேலைகளை நடத்துவதற்கும் அங்கே நிறைய வசதி உண்டு. குன்றுகளும் பாறைகளும் ஏராளமாக இருக்கின்றன. இந்த யுத்தம் குழப்பமெல்லாம் முடியும் வரையில் நீங்கள் அங்கே இருக்கலாம் என்று நினைக்கிறேன் என்றார் பிச்சு. பிச்சுவிடம் வரவர சந்தேகம் அதிகம் கொண்டு வந்த ஆயனார், போக போக பார்த்து கொள்ளலாம் சுவாமி என்றார். இப்படியெல்லாம் அவர்களுக்குள் 2 தினங்களாக சம்பாசனை நடந்திருந்தபடியால் எதிரே படை வரும் சத்தம் கேட்டதும் ஒருவேளை படையெடுத்து வரும் பாண்டிய சைன்யந்தானோ அது என்று ஆயனாரும் சிவகாமியும் ஐயுற்றார்கள். ஆனால் முன்னணியில் பறந்த கொடியில் ரிஷபத்தை பார்த்ததும் பல்லவர் படை என்று எல்லோருக்கும் தெரிந்துவிட்டது. படைவீரர்கள் எழுப்பிய கோஷங்கள் இதை உறுதிப்படுத்தன. வாதாபி அழிய, தலைக்காடு வாழ்க, புலிகேசி நாசம், துர்விநீதனுக்கு துர்மரணம் என்னும் கோஷங்களையும், காஞ்சி வாழ்க, மகேந்திர பல்லவர் வாழ்க, மாமல்லரின் வீரத்தோள் வெல்க என்னும் முழக்கங்களையும் மாற்றி மாற்றி அந்த வீரர்கள் எழுப்பிக் கொண்டு கம்பீரமாக நடந்தார்கள். இந்த குரல் ஒலிகளுக்கு இடையிடையே பேரிகை முதலிய யுத்த வாத்தியங்கள் எட்டு திக்கும் எதிரொலி எழும்படி ஆர்த்தன. மேற்படி கோஷங்கள் எழுந்தபோது மரத்தின் பின்னால் மறைந்திருந்த நாகநந்தியடிகளின் முகத்தை யாரும் பார்க்கவில்லை. பார்த்திருந்தால் படமெடுத்தாடும் நாகசர்பத்தின் தீச்சன்யமான கண்களில் இருந்து தீப்பொறி கிளம்புவது போல் அவருடைய கண்களில் இருந்தும் பொறி கிளம்பிக் கொண்டிருந்ததை கவனித்திருக்கலாம். படை சின்ன படைதான். 40-50 குதிரைகளும் 2000 காலாட்களும் இருக்கலாம். எனவே அரை நாழிகைக்குள் நமது பிரயாணிகள் நின்றிருந்த இடத்தை தாண்டி படை சென்று விட்டது. சற்று முன் கலகலப்பாக இருந்த சாலையில் நிசப்தம் குடிகொண்டது. பெரிய நகரத்தில் இருந்து திடீரென்று நிர்மானுஷ்யமான காட்டுக்குள் வந்துவிட்டது போல் தோன்றியது. படை வீரர்கள் எழுப்பிய கோஷங்களில் மாமல்லர் வாழ்க, மாமல்லரின் வீரத்தோள் வெல்க என்னும் கோஷங்கள் சிவகாமியின் உள்ளத்தில் பெரும் கிளர்ச்சியை உண்டு பண்ணியிருந்தன. மாமல்லர் பயங்கொல்லியாக இருந்தால் பல்லவ வீரர்கள் அவரை பற்றி இம்மாதிரி வீர கோஷங்களை சொல்வார்களா? ஆயனாரே, போகலாமா? அசோகபுரம் இன்னும் ஒரு நாழிகை தூரம் இருக்கிறது என்று நாகநந்தியின் குரல் கேட்டது. ஆஹா, போகலாமே. சிவகாமி வண்டியில் ஏறிக்கொள், அத்தையையும் ஏறச் சொல் என்றார் ஆயனார். சிவகாமி வண்டியில் ஏறாமலே, அப்பா, இந்த படை வீரர்கள் எங்கே போகிறார்கள் என்று கேட்டாள். எனக்கு தெரியவில்லை அம்மா. பார்த்தால் யுத்தத்துக்கு போகும் படையாக தோன்றுகிறது. அந்த வீரர்கள் செய்த யுத்த கேசங்களை கேட்டபோது எனக்கு கூட கல்லுளியை போட்டுவிட்டு கத்தியை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தோன்றியது.
எதற்காக இப்படி பயந்து ஊரை விட்டு ஓடுகிறோம் என்று வெட்கமாக இருக்கிறது என்றார் ஆயனார். ஆயனரே, இத்தகைய சஞ்சலம் உமக்கு எப்போது வந்தது? சற்று முன்னால் அகிம்சா மூர்த்தியான புத்த பகவானிடம் உமது அபார பக்தியை தெரிவித்துக் கொண்டீரே என்றார் புத்த பிட்சு. அந்த சமயத்தில் சாலையில் படைமறைந்த திக்கில் இருந்து ஒரு தனி குதிரை வரும் சத்தம் டக் டக் என்று கேட்டது. வர வர அது சமீபித்து வந்தது. வருகிறது யார் என்று தெரிந்து கொள்வதில் அவர்கள் எல்லோருக்குமே ஆவல் இருந்தபடியால் நின்ற இடத்திலேயே நின்றார்கள். குதிரை அவர்களுடைய அருகில் வந்தது. குதிரையின் மேல் இருந்து இன்னார் என்று தெரிய வந்தபோது ஆயனாருக்கும் சிவகாமிக்கும் உண்டான வியப்பு அளவே இல்லை. ஏனெனில் குதிரை மேல் இருந்தவன் அவர்களுடைய அரண்ய வீட்டுக்கு பரஞ்சோதி வந்த தினத்தில் அவர்களிடம் சொல்லிக் கொள்ளாமலே மாயமாய் மறைந்த குண்டோதரன்தான். குருவே, நான் என்ன தவறு செய்தேன்? என்னை இப்படி அனாதையாய் கைவிட்டு விட்டு சொல்லாமல் புறப்பட்டு வந்து விட்டீர்களே என்று அலறினான் குண்டோதரன். தொடரும். வசியின் வாசிப்புகள் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஷேர் செய்யவும். தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும். அதுவே எனக்கு உற்சாகமூட்டும். நன்றி.